Welcome to moshi's kiladi kitchen. இந்த மாதிரி ஒரு கார சட்னி அரைச்சி இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. வீட்டில் இருக்க சிம்பிளான பொருட்களை வச்சு டேஸ்டியாக எப்படி பண்ணலாங்கிறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த சட்னி பண்ணுறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருங்க. அதில் 2லேருந்து 2.5 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் காரத்துக்கு நான் 20 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். நான் குண்டு மிளகாய் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாயை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு பற்கள் சேர்த்து இந்த ரெண்டுமே எண்ணெயில் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பூண்டு எல்லாம் கலர் மாதிரி வந்ததுக்கப்புறம் 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் பொன்னிறமாக வதங்க வேண்டாங்க, கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வந்தால் போதும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இந்த சட்னிக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து மறுபடிக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ பாருங்க, வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் 6 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையிலே சேர்த்துக்கங்க. நல்லா பழுத்த தக்காளியை சேர்த்து வதக்கி விட்டுக்கங்க. தக்காளி நல்லா குழைவாக வர வரைக்கும் அடுப்பை சிம்மிலேயே வச்சு பொறுமையாக வதக்கி விட்டுக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா குழைவாக வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சு ரொம்ப வழுவழுனும் இல்லாமல் ரொம்ப கொரகொரப்பும் இல்லாமல் மீடியமாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க, இருக்கட்டும். இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு 2 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்துட்டு 2 கொத்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையிலே சேர்த்துக்கங்க. இப்போ கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்ததும் அரைச்சி வச்சுருக்க சட்னி சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் ஒரு அரை கப்பு போல் தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரை நல்லா அலசிட்டு அந்த தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. கொதிக்கெல்லாம் விடக்கூடாது. இதை மிக்ஸ் பண்ணால் மட்டும் போதுங்க. சூப்பரான கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. ஒரு குண்டா இட்லியை சுட்டு வச்சிங்கன்னா கூட ஒரே நிமிஷத்தில் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே காலி பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் இந்த சட்னியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சட்னி ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், thank you.